Welcome to face master கம்மி. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா நிறைய நிர்வாகிகள் வந்து ஓபிஎஸ்க்கு ஆதரவு நிலை எடுக்கிறாங்க. ஸோ ராமநாதபுரத்தில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி வந்து ஓபிஎஸ் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு வர்றாங்க. இதுக்கு முக்கியமான காரணம், போனாட்டி 2019 நவாஸ்கனி நின்றா அவர் வாங்கின வாக்கு பார்த்தீங்கன்னா 4 லட்சம் சொச்சம். ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல பாஜக வந்துச்சு. நயினார் நாகேந்திரன் ரெண்டாரு, கிட்டத்தட்ட 3 லட்சம் வாக்கு வாங்கியிருந்தார். அதே மாதிரி அமமுக ஆனந்தன்றவர் 1 லட்சம் வாக்கு வாங்கியிருந்தார். கிட்டத்தட்ட வந்து இவர் ஆனந்த் வாக்கையும் அமமுக வாக்கையும் பாஜக வாக்கும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு உளுந்தாலுமே ஜெயிச்சுடாரு. அது மட்டும் இல்லை, ஓபிஎஸ்க்கும் தனி ஆதரவு ஓட்டம் இருக்குது, அந்த வாக்கும் முழுகும். அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சமூகம் சேர்ந்த வாக்கும் பார்த்தீங்கன்னா உழும்போது ஓபிஎஸ் வந்து எளிதாக ஜெயிக்க முடியும். ஸோ அது எப்படியா நிறுத்தணும்னு சொல்கிறதுக்காண்டி தான் ஒரு 6 டம்மி ஓபிஎஸ்களை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணி களமிறக்குனாங்க. இப்போ சின்னம் விஷயத்தும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிக்கலாக இருக்குது. அவர் வந்து சுயேட்சை சின்னத்தை நிற்கிறாரு. ஸோ அப்படின்றப்போ அந்த 6 பேருமே வந்து ஒரு குழப்பம் வரும், எந்த பன்னீர்செல்வம்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது, கரெக்டான ஒரு சின்னத்தை சூஸ் பண்ணுன்றதுல பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தெளிவாக இருக்கார். அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா தேனியும் விட்டு கொடுத்தாரு. ஸோ தேனி பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் எளிதாக ஜெயிக்க முடியும். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா தங்கத்தமிழ்ச்செல்வன் எங்கே போனாலுமே மிகப்பெரிய எதிர்ப்பு இருக்குது. பாஜகலேருந்து பார்த்தீங்கன்னா தடா பெரியசாமி நம்மளுக்கு தெரியும், சிறுபான்மை அந்த பாஜகவில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருந்தார். அவர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும் அதிமுகவில் போய் இணைஞ்சிட்டாரு. ஸோ இதுக்கு முக்கியமான என்ன சொல்கிறாரு, மாநில தலைவர் அண்ணாமலை, அதே மாதிரி வந்து எல் முருகன், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில முடிவு எடுக்கிறாங்க. அதாவது சம்மந்தம் இல்லாமல் ஒரு நபர் ஒரு தொகுதியிலேருந்து தூக்கி மற்றொரு தொகுதிக்கு பார்த்தீங்கன்னா அனுப்பி விடுறாங்க. ஸோ அவங்களே பார்த்தீங்கன்னா லைம்லைட்டில் இருக்கணும் பார்க்குறாங்க. வேறு யாருமே முன்னேறிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேசவ விநாயகம், எல் முருகன்லாம் பார்க்குறாங்கன்ற மாதிரி வந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சு கட்சியில் வந்து பாஜகலேருந்து விலகி அப்படியே அதிமுகவில் ஐக்கியமாயிட்டார். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.